Hi friends, welcome to Shifa Diaries. Maths கற்றுக்கலாமா? இப்போ multiplication of square numbers 3 டிஜிட்டோட multiplication of square numbers தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறோம். அதோட shortcut tricks தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம முன்னாடி வீடியோவில் என்ன பார்த்தோம்னா, இப்போ இங்கே 3 இல்லாமல் 5 வந்து எண்டாக இருக்கிறது. ஸோ அதை வந்து எப்படி ஸ்கொயர் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம். அதை வந்து நீங்கள் லிங்க்ல கொடுத்துருக்க அதை டச் பண்ணி பார்த்துக்கோங்க. இதை விட ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நம்ம எண்டிங் வித் 5 இல்லாமல் என்ன நம்பர் இருந்தாலும் ஈஸியாக போட்டுடலாம். இப்போ இது ஃபர்ஸ்ட் சம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 123 ஹோல் ஸ்கொயர் 2, அதாவது 123 வர்க்கம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னா இந்த ஃபர்ஸ்ட் நம்பரை ஸ்ப்ளிட் பண்ணிக்கணும். இப்போ இந்த 3 தான், இப்போ அந்த 3யோடவே நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, இந்த 1 12 இருக்கா, அது வந்து நம்ம இந்த டேஷில் 12 into 12 அதோடவே நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, அதாவது என்ன பண்ணா 12 into 3 அப்புறமா இதுவும் இன்ட்டு 2 பண்ணணும். அதாவது 12 into 3 into 2 பண்ணணும். ஓகேவா? இப்போ அந்த 3 3 நம்மளுக்கு தெரியும் 9. ஓகேவா? இப்போ இந்த 12 into 3 நமக்கு தெரியும் 36. 36 into 2 என்னது 72. ஓகேவா? இப்போ இந்த 12 into 12 எனக்கு தெரியும் 144. ஓகேவா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த 9 அப்படியே போடுவோமா? ஒரு டேஷ்க்கு ஒருத்தவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும். ஸோ போட்டோம். நெக்ஸ்ட் பாருங்க, இந்த 2 வந்து அப்படியே போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 7 தான் நம்ம இதோட ஆட் பண்ணிக்கணும். ஓகேவா? 144 + 7 எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ்? 151. ஓகேவா? அப்படின்னா அதோட ஆன்சர் வந்து 15,129, 15,129. 2 digit squares வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு ஐபட்டனில் லிங்க் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், அதை டச் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த சம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 782 ஹோல் the square அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது 782 வர்க்கம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம், இது வந்து நம்ம ஸ்ப்ளிட் பண்ணுவோமா? இப்போ 2வை வந்து நம்ம இங்கே எழுதுவோம். அப்புறமா என்ன பண்ணுவோம், திருப்பி அதோடய நம்ம மல்டிப்ளை பண்ணிக்குவோம். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேஷ் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த 78ஓடவே நம்ம மல்டிப்ளை பண்ணிக்குவோம். 78ஓடவே 78 மல்டிப்ளை பண்ணிக்குவோம். ஓகேவா? இப்போ இந்த மூணு நம்பர்ஸையும் நம்ம மல்டிப்ளை பண்ணிக்குவோம். என்ன 78 into 2 எழுதிக்குவோமா ஃபர்ஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மேலே வந்து 2 தானே இருக்குது, ஸோ அதனால நம்ம 2 போட்டுக்குவோம். ஓகேவா? இப்போ நமக்கு தெரியும் 2 2 சார் ஆனது 4 போட்டுக்கிறோமா? இப்போ 78 into 2 வந்து நம்மளுக்கு தெரியும் 156 அப்படின்னு தெரியும். இப்போ 156 into 2 நம்மளுக்கு என்ன தெரியும் 312.
ஓகேவா? இப்போ நமக்கு தெரியும் 78 and 79 6084. ஓகேவா? இப்போ இந்த 4 வந்து அப்படியே போட்டுக்குமா. இப்போ இந்த 2 அப்படியே போட்டுக்குவோம். இந்த 31 வந்து இதோட நம்ம ஆட் பண்ணிக்குவோம். ஓகேவா? 6084 + 31 நம்மளுக்கு என்ன தெரியும்? 6105 அப்படின்னு தெரியுமா? இப்போ ஒரு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 6,11,524. அதாவது 6,11,524. இப்போ இந்த தேர்ட் சம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். 346 ஹோல் ஸ்கொயர், அதாவது தமிழில் 346 வர்க்கம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த நம்பரை ஸ்ப்ளிட் பண்ணிக்குவோம், லாஸ்ட் நம்பரை ஸ்ப்ளிட் பண்ணிக்குவோம். இப்போது அந்த 6 கூடவே நம்ம அதே நம்பரை மல்டிப்ளை பண்ணிக்குவோமா. நெக்ஸ்ட் பாருங்க என்ன பண்ணுவோம், இந்த ரேஷியோ நம்ம என்ன பண்ணுவோம், 34 into 34 பண்ணுவோம். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணுவோம், இந்த மூணுமே நம்ம மல்டிப்ளை பண்ணுவோம். இப்போ 34 into 6, அப்புறமா நான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது 2 into 2. ஓகேவா? இப்போ 6 into 6 நம்மளுக்கு என்ன தெரியும், 36. நெக்ஸ்ட் பாருங்க, இந்த 34 into 6 நம்மளுக்கு என்ன தெரியும், 204. ஓகேவா? அப்போ 204 + 2 நம்மளுக்கு என்ன தெரியும், 408. ஓகேவா? இப்போ வந்து இது நம்ம மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு 1156 கிடைக்குது. ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு டேஷ்க்கு ஒரு நம்பர் தான் ஃப்ரெண்ட்ஸ் எழுதணும். அப்புறமா இந்த 3 போய் இதோட ப்ளஸ் ஆகிக்குமா, அப்படின்னா நம்மளுக்கு 11 வருமா, மிச்சம் இந்த 1 இருக்கும். மிச்சம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 41 அப்படின்னு ஆகும். ஓகேவா? இந்த 41 வந்து இதோட நம்ம ப்ளஸ் பண்ணிக்குவோம். ஓகேவா? 1156 + 41 நம்மளுக்கு என்ன தெரியும், 1197. ஓகேவா? அப்படின்னா இதோட ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா 1,19,701 16. ஓகேவா? இப்போ வந்து இது தமிழ்ல என்ன சொல்லுவாங்கன்னா 1,19,716.
1,19,716.
இப்போ இது மல்டிப்ளிகேஷன் பண்ண கஷ்டமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஐ பட்டனில் லிங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா 1x1 1x1 star x1 technique கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை டச் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ஃபோர்த் சம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 956 ஹோல் ஸ்கொயர், அதாவது 956 வர்க்கம் அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த நம்பரை ஸ்ப்ளிட் பண்ணிக்கணுமா. இப்போ நம்மளுக்கு என்ன வந்து 6 வருதா, இப்போ நம்ம 6 into 6 பண்ணணும்.
ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? நம்ம இந்த டேஷில் வந்து 95 into 95 பண்ணணும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து 95 into 6 அப்புறமா இன்ட்டு 2 பண்ணணும். ஓகேவா? 6 6 நமக்கு தெரியும் 36. அப்புறமா வந்து இதுக்கு ஆன்சர் என்ன வரும்னா 1140. இதுக்கு ஆன்சர் என்ன வரும்னா 9025. ஓகேவா? இப்போ இந்த 6 போய் இதோட ஆட் ஆகி 3 போய் இதோட ஆட் ஆகிக்குமா? ஆட் பண்ணால் நம்மளுக்கு 11143 வருமா? நெக்ஸ்ட்டு இதை அப்படியே போட்டுக்குவோம். இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணுவோம்? இந்த 6 அப்படியே போட்டுக்குவோமா? நெக்ஸ்ட் பாருங்கள், இந்த 3 இங்கே போட்டு இந்த 114 வந்து இதோட ஆட் ஆகிக்கும், 9 வருது. ஓகேவா? இது அப்படின்னா இதோட ஆன்சர் இருந்தீங்கன்னா 9,113,936. அதாவது இப்போ இதோட ஆன்சர் வந்தீங்கன்னா 9,13,936. That's all friends. Like, share, subscribe பண்ணிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க.